Hello friends, இன்னைக்கு நான் கார்டன் பை த பே வந்திருக்கேன். இன்று எனக்கு விடுதலை. ஈவினிங் நல்லா இருந்தது கிளைமேட்டு. சரின்னு கிளம்பி விட்டோம். வெயிலும் இல்லை, மழையும் இல்லை, க்ளவுடியாக இருந்தது இன்னைக்கு. அதனால் கிளம்பியாச்சு. வாங்க அங்கிள். பனி மாதிரி இருக்கு, பனி பெய்கிற மாதிரி கிளைமேட்டு, ஒரு மாதிரி லைட்டான தூறல், நல்லா இருக்கு. காத்தோட்டமா இருக்கும்னு சொன்னாங்க இன்னைக்கு நியூஸ்ல. நல்லா இருக்கு இந்த இடமே, ரொம்ப அழகா இருக்கு. நல்லா இருக்குல்ல இது உள்ள ஃபுல்லா கார்டன்.